என்ற வழிகளிலெல்லாம் அனைவரையும் மேம்படுத்துவோம். இதை உயிர் மூச்சாய் கொண்டுள்ள தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற உயரிய நோக்கத்தை அடைய அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார். அம்பத்தூர் என்றாலே அனைவரும் கூறுவது தொழிற்பேட்டை நகரம் என்று. அந்த அளவிற்கு பல தொழிற்சாலைகளும் ஐடி நிறுவனங்களும் உள்ள பகுதியாகும். பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி வாழ்க்கையை தந்திருக்கும் அம்பத்தூர் தொகுதி சில கிராம பகுதிகளையும் உள்ளடக்கியது. எனவே கலவையாக அனைத்து தரப்பினரும் இருக்கும் தொகுதியாகும். மாநிலத்தின் வருவாயை பெருக்குவதில் இந்த தொகுதிக்கும் சிறிய பங்குண்டு என்பதால் இங்கு மின்வெட்டு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது தமிழ்நாடு மின்சாரத்துறையின் தலையாய பணியாக உள்ளது. இந்த முறை அம்பத்தூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஜோசப் சாமுவேல் அவர்கள் தனது தொகுதியின் வளர்ச்சியில் மும்முரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். சட்டசபையில் தமிழ்நாடு மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களிடம் தன் தொகுதிக்கு தேவையானவற்றை கேட்டு அதை அமைச்சர் அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ள சிறப்பு அலுவலர் மூலம் செயலாக்கப்படுத்தி வருகிறார். அம்பத்தூர் தொகுதியில் உள்ள பொதுமக்களும் அரசு அதிகாரிகளும் அம்பத்தூர் தொகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள மின்துறை சார்ந்த நடவடிக்கைகள் குறித்து பகிர்ந்து கொள்கின்றனர்.
வணக்கம், என்னோட பேர் எம் விஜயகுமார், உதவி செயற்பொறியாளர், இயக்குதலும் பராமரித்தலும் அம்பத்தூர் உபகோட்டத்தில் பணிபுரிகின்றேன், தமிழ்நாடு மின்சார வாரியத்தில். இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அம்பத்தூரில் அம்ப அத்திப்பட்டு, திருவேங்கட நகர் இந்த செக்ஷன் ஆஃபீஸஸ்லாம் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த திருவேங்கட நகர் பிரிவில் டிஐ சைக்கிள்ன்ற ஒரு துணை மின் நிலையம் இருக்குது. இந்த துணை மின் நிலையம் கடந்த நாற்பது வருடத்திற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நாற்பது முன்பு ஆரம்பிக்கப்பட்ட துணை மின் நிலையத்தில் பழுதான பிரேக்கர்களும் பழுதான லெவன் கேவி பிரேக்கர்களும் தேர்ட்டி த்ரீ கேவி பிரேக்கர்களும் அடிக்கடி மின்தடை ஏற்படுத்தி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் வண்ணமாக இருந்தது. தற்பொழுது புதிய லெவன் கேவி பிரேக்கர்களாக மாற்றி அதில் புதிய மின்வழி ப தடத்தை ஒரு மூன்று புதிய மின்வழி தடத்தை திருவேங்கட நகர் மற்றும் பசார் மற்றும் பிரதிபாக்கம் ஆகிய புதிய பிரேக்கர்களை அமைத்து பொதுமக்களுக்கு தடையில்லா மின் மின் விநியோகம் வழங்க மாண்புமிகு தமிழக முதலமைச்சரால் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்களின் மூலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு தடையில்லா மின்சாரம் வழங்க நடவடிக்கை ஏற்ப ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த பழுதடைந்த மின்கம்பங்கள் எங்களுடைய பகுதியில் குறிப்பாக நூற்றி நாற்பது இடங்களில் கண்டறியப்பட்டு அதை உடனடியாக மாற்றியிருக்கிறோம். பொதுவாக மின்தடை என்பது அதிக மின்பளு உள்ள டிரான்ஸ்ஃபார்மர், குறைந்த மின்னழுத்தம் உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் இதனால் இருந்ததுனால இந்திரா நகர், ராமாபுரம், கக்கஞ்சி ஸ்ட்ரீட் ஆகிய இடங்களில் இரண்டு டிரான்ஸ்ஃபார்மர்கள் தான் அனைத்து பகுதிகளுக்கும் மின் விநியோகம் வழங்கப்பட்டது. தற்பொழுது ஏழு மின் மின்மாற்றிகள் புதிய டிரான்ஸ்ஃபார்மர்கள் அமைத்து அந்த மின்தடை ஏற்படும் பகுதிகளை கண்டறிந்து எங்கெல்லாம் டிரான்ஸ்ஃபார்மர் போடணும் அப்படின்றத கண்டறிந்து ஏழு டிரான்ஸ்ஃபார்மர்கள் போட்டு இப் தற்பொழுது சீரான மின் விநியோகம் வழங்கப்பட்டுள்ளது. அம்பத்தூர் டாஸ் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் பார்த்திங்கன்னா மழை காலம்னா இரண்டு அடி மூன்று அடி தண்ணி தேங்கி இருக்கும். இப்போ கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா மழை தண்ணி தேங்கினதுனால இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டு டிரான்ஸ்ஃபார்மரெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுற சுச்சுவேஷன் வந்தது. தற்பொழுது ஏழு இடங்களில் கண்டறியப்பட்டு அந்த ஏழு இடங்களிலும் பில்லர் பாக்ஸ் ஹைட்னிங் பண்ணி சீரான மின் விநியோகம் வழங்க தகுந்த உயரத்திற்கு உயர்த்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே one twenty square mm cable பார்த்திங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டருக்கு போயிட்டு இருந்தது. அதில் வந்து அதிக மின்புழு கொடுக்கும்போது அது தாங்காமல் நிறைய ஜாயிண்ட் ஃபெயிலியர்லாம் ஃப்ரீக்வெண்ட் இன்டரப்ஷன் வந்தது. இப்போ அந்த ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர் கேபிளையும் புதுசாக த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் எம்எம் கேபிளாக மாற்றி அத்திப்பட்டு, அம்பத்தூர், அயனம்பாக்கம் மூன்றுத்தையும் இணைக்கிற மாதிரி ஒரு புதிய இன்டர்லிங்க் அரேஞ்ச்மெண்ட்ஸாக ஏற்பாடு பண்ணி மின்தடையை அது மூலயமா கம்மி பண்ணியிருக்கோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா முதல்லலாம் இந்த இபி பாக்ஸ் எல்லாம் தரையோடு இருக்கும். அப்போ மழை காலத்தில் ஒரு சின்ன மழை பெஞ்சாலும் அங்கே தண்ணி நிற்கும். அப்போ அந்த தண்ணி நிற்கும் போது அந்த அந்த தரையோடு இருக்கிற அந்த இபி பாக்ஸ் வந்து தண்ணியில் நனைகிற வாய்ப்பு இருக்கும்ன்றதுனால சில டைமில் கரண்ட்டெல்லாம் ஷாக்கு அடிக்கிற நிலைமை ஏற்படும். அதனால் ஈபியில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கொஞ்சம் மழை பெஞ்சு தண்ணி நின்னாலே வந்து பவர் கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா பப்ளிக் நடந்து போகும்போது ஷாக் அடிக்கும் போது ஏதாவது விபத்து ஏற்படும் சொல்லிட்டு கொஞ்சம் மழை பெஞ்சாலே பவர் கட் பண்ணிடுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நவீன முறையில் அந்த இபி பாக்ஸ் எல்லாம் போட்டு தரையோட தரையோடு இல்லாமல் ஒரு மூணு அடி நல்லா ஹைட் ஏற்றி வச்சுருக்காங்க. இதனால் வந்து இப்போ தண்ணி நிற்க பெரும்பாலும் தண்ணி நிற்கிறது இல்லை. அப்படி தண்ணி நின்னாலும் வந்து அந்த இபி பாக்ஸோட ஒயர்கள் வந்து நனைத்துக்கிற வாய்ப்பு இல்லாத காரணத்தினால இப்போ வந்து என்ன மழை பெஞ்சாலும் தண்ணி நின்னாலும் கரண்ட்டு வந்து கட் பண்ணாமல் பார்த்துக்கிறாங்க. அதனால் வந்து தமிழ்நாடு மின்சாரத்துறைக்கு நாங்கள் பப்ளிக் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னுடைய உபகோட்டத்தில் இரண்டு துணை மின் துணை மின் நிலையங்கள் thirty three bar eleven K V நிலையங்கள் உள்ளன. அவற்றில் thirty three bar eleven K V East Mogappair S S மற்றும் thirty three bar eleven K V J A J Nagar Mogappair S S உள்ளன. இந்த இரண்டு துணை மின் நிலையங்களில் முகப்பேர் ஏரியா, நொளம்பூர் ஏரியா மற்றும் கிருஷ்ணாநகர் ஏரியா இந்த சுற்று வட்டார பகுதிகளுக்கு மின் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. எதிர்வரும் மின் தேவையை கருத்தில் கொண்டு நாங்கள் வந்துட்டு ரெண்டு லெவன் கேவி ஃபீடர்ஸை வந்துட்டு லோட் பைஃபர்கேஷனுக்காக போட்டிருக்கிறோம். அந்த லோட் பைஃபர்கேட் பண்ணதுனால வந்துட்டு இருக்கிற லோ லோடு வந்துட்டு பைஃபர்கேட் ஆகிட்டு இன்டர்ன் வந்துட்டு கன்சியூமருக்கு வந்துட்டு அன்இன்டரப்டட் பவர் சப்ளை எங்களால் கொடுக்க முடியும். அது இல்லாமல் வந்துட்டு பத்து லெவன் கேவி பிரேக்கர்ஸை வந்துட்டு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த பத்து லெவன் கேவி பிரேக்கர்ஸ் ரீப்ளேஸ் பண்ணதுனால அன்இன்டரப்டட் பவர் சப்ளை எங்களால் கொடுக்கறதுக்கு வந்துட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறோம். அது இல்லாமல் லோ வோல்டேஜ் ஏரியாஸை வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அந்த லோ வோல்டேஜ் ஏரியாஸ் வந்துட்டு போட்டிருக்கோம். எந்தெந்த இடத்துலனா குப்புசாமி ஸ்ட்ரீட்டு, மதுரை வீரன் தெரு, பாரி புதுநகர், மெடிமிக்ஸ் அவென்யூ, ரவுண்ட் பில்டிங், இந்த மாதிரி ஆறு இடத்துல புது டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கிறோம். அது இல்லாமல் வந்துட்டு மேலும் வந்துட்டு ஜே லோ வோல்டேஜ் பேக்கெட்ஸை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு ஜேஜே நகர் ஃபர்ஸ்ட் பிளாக்கு, பாரதிதாசன் சாலை, பிஎஸ்என்எல் பிஎஸ்என்எல் அது அந்த இடங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு புதிய மின்மாற்றிகள் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எதிர்வரும் சம்மர் இது கருத்தில் கொண்டு லெவன் கேவி ஃபீடர்ஸில் வந்துட்டு சுவிட்சஸ் வந்துட்டு நாலு ஃபீடர்ஸில் ரயில் நகர் ஃபீடர், ஜா ஜார்ஜ் ஃபீடர், ஜேஜே நகர் வெஸ்ட் ஃபீடரில் வந்துட்டு நாலு இடத்துல வந்து சுவிட்ச் இன்சர்ட் பண்ணியிருக்கோம். அந்த சுவிட்சை இன்சர்ட் பண்ண எதுக்காக இன்சர்ட் பண்ணோம்னா, ஏதாவது ஒரு ஃபால்ட்டு ஐடி ஃபால்ட்டு வந்துடுச்சுன்னா உடனே வந்துட்டு நாங்கள் அந்த ஃபால்ட்டு லொக்கேஷனை வந்துட்டு பைஃபர்கேட் பண்ண முடியும். பாதி பாதியே வந்துட்டு பைஃபர்கேட் பண்ணும்போது அந்த டூரேஷன் ஆஃப் ஃபால்ட்டு ஐடென்டிஃபிகேஷன் வந்துட்டு கம்மியாகும். அந்த ஃபால்ட் ஐடென்டிஃபிகேஷன் கம்மி கம்மி பண்ணுறதுக்காக இந்த சுவிட்சஸ் போட்டு இருக்கிறோம்.
என் பேர் வந்து வேலாயுதம். நான் இந்த பகுதியில் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக வாழ்க்கை வாழ்த்து கொண்டு இருக்கிறேன். அதற்கு முன்னாடி வந்து எங்களுக்கு வந்து கரண்ட்டு வந்து பற்றாக்குறையினால அடிக்கடி எங்களுக்கு கரண்ட்டு பிரச்சனை நிறைய இருந்தது. இதனால் எங்களுடைய பகுதி சார்பில் சேர்ந்து எம்எல்ஏ கிட்ட இபிலையும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு மனு பிடிஷன் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் அவர் டிரான்ஸ்ஃபாரம் எங்களுக்கு பற்றாக்குறை இருக்குதுங்க, எங்களுக்கு புது டிரான்ஸ்ஃபாரம் உங்களுக்கு அமைச்சர் தான் கொடுக்க முடியும், புது டிரான்ஸ்ஃபாரம் கொடுத்தா உங்களுக்கு சப்ளை கிடைக்கும், நாங்கள் அதுக்காக முயற்சி பண்ணுறோம்னு சொல்லி எங்களுக்கு ஏஇ ஏடி ஜேஇலாம் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு எம்எல்ஏவோ எம்பி கவுன்சில் எல்லோரும் சேர்ந்து லெட்டர் கொடுத்த உடனே எங்களுக்கு கர ஒரு புது டிரான்ஸ்ஃபாரம் போட்டு தர சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு அதே மாதிரி இப்போ திருவள்ளுவர் தெரு ஜெகதாம்பரம் சீனிவாச நகர் போகிற வழியில் புது டிரான்ஸ்ஃபாரம் போட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
இப்போ இந்த அம்பத்தூர் தொழில்பேட்டைக்கு உண்டான பகுதிகள்னு பார்த்தா சிட்கோ தொழில்பேட்டை, அம்பத்தூர் தொழில்பேட்டை, Mangalapuram, Pattaravakkam, Ambattur third main road, இந்த மாதிரி பகுதிகள் வந்து இந்த உபகோட்டத்திற்கு கீழ் இயங்கி வருகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆர்எம்யூ வந்து கன்வர்சன் ஒரு எழுபது நம்பர் வந்து நாங்கள் வந்து முடிச்சிருக்கோம். அப்புறம் வந்து போலெல்லாம் பார்த்தீங்கன்னா டேமேஜ்டு ஹெச்டி போல்ஸ் எல்லாம் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் நம்பர்ஸ் வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இனி இருக்கிறதுக்கு திட்ட மதிப்பீடு போட்டு கூடிய விரைவில் அதையும் நாங்கள் முடிச்சிடறோம் முடிச்சிருவோம். சிட்கோ S S one ten K V சிட்கோ SS பார்த்தீங்கன்னா அம்பத்தூரில் வந்து சிட்கோ தொழில்பேட்டையில் உண்டான பகுதிகளுக்கு உண்டான சப்ளையை வந்து மின்சாரத்தை வந்து அந்த சிட்கோ எஸ்எஸ்ன் மூலமாக நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த சிட்கோ எஸ்எஸ் வந்து ஒரு twenty five to thirty years வந்து இயங்கி வருது. இதனால் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிரேக்கர்ஸ் ஒரு ஏழு நம்பர் வந்து லெவன் கேவி பிரேக்கர்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம், புதுசாக மாற்றிருக்கோம். இதனால் வந்து பெரும்பால் பெரும்பான்மையாக ஏற்படக்கூடிய பழுதடைந்த நிலையினால வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகி மின்தடை வந்து இல்லாமல் நாங்கள் வந்து சப்ளை வந்து கன்ஸ் நுகர்வோர்களுக்கு வந்து தந்து கொண்டிருக்கிறோம். சம்மருக்காக வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா சப்ளை வந்து இன்ட்ரப்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்காக பேக் ஃபீடிங் அரேஞ்ச்மெண்ட்டு, ஒரு பகுதியில் வந்து ஒரு சோர்ஸ் மட்டும் இல்லாமல் மற்றொரு சோர்ஸையும் கொண்டு வந்து அங்கே வந்து ரெடியாக வச்சுருப்போம். இதனால் என்ன ஆகும்னா ஒரு ச ஒரு சோர்ஸில் உண்டான பவர் சப்ளை எனி ஃபால்ட்னால ட்ரிப் ஆனால் கூட நாங்கள் வந்து இன்னொரு வழியாக வந்து அங்கே இன்ட்ரப்ஷன் இல்லாமல் வந்து தொடர் மின்சாரத்தை வந்து வழி பண்ணுறோம். இது இது மேலும் வந்து எஸ்எஸ்ல துணை மின் நிலையங்கள் ஒன் டென் கேவி சிட்கோ துணை மின் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து புதுசாக வந்து இப்போ வந்து லெவன் கேவி ஃபீடர் வந்து ஒன்று Godrej feeder eleven K V Godrej ஃபீடர்னு ஒன்று வந்து ப்ரொபோசல் வந்து திட்ட மதிப்பீடெல்லாம் வந்துருச்சுங்க.
அதுக்கு உண்டான பணிகள் வந்து விரைவில் வந்து நாங்கள் துவ துவக்குவதாக உள்ளோங்க. அந்த இடத்துல பட்டரவாக்கம் ஏரியாவில் வந்து கண்ணன் கோயில் ஸ்ட்ரீட்ல வந்து சுமார் ஒரு நாலு மணி ஈவினிங்காக இருக்குங்க. ஒரு நாலு மணி அளவுக்கு வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து சர்வீஸ் கேபிள் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து எங்களுக்கு கால் வந்ததுங்க. அப்போ நாங்கள் போய் இப்போ உடனடியாக எங்கள் உதவி பொறியாளரை வந்து மேற்கொண்டு அந்த இடத்தை வந்து ஆய்வு கள ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வந்து எல்டி கேபிள் வந்து பஞ்சர் ஆயிருந்தது. இது வந்து என்னன்னாங்க, இப்போ வந்து அம்பத்தூர் சிட்கோ தொழில்பேட்டையை பொறுத்தளவுக்கு ஸ்ட்ராங் வாட்டர் ஒர்க்கு வந்து நடந்துட்டு இருக்குங்க. இதனால வந்து கேபிள்ஸ் வந்து டேமேஜஸ் வரும். அது அதனால வந்து இந்த இடத்துல வந்து கண்ணன் கோயில் பர்டிகுலராக இந்த கண்ணன் கோயில் இடத்துல வந்து சர்வீஸ் கேபிள் வந்து ப்ராப்ளமாக இருந்தது. அதை உடனடியாக வந்து கண்டறிய கண்டறியப்பட்டு அந்த கேபிளை வந்து ரீப்ளேஸ் பண்ணி கன்சியூமருக்கு வந்து சப்ளை கொடுத்ததுல அவங்க வந்து ரொம்ப மனமகிழ்ச்சி அடைந்தாங்க.
என் பேர் பானுமதி. நாங்கள் வந்து இந்த சீனிவாச நகர் குடியிருப்பில் நாங்கள் வந்து குடியிருக்கிறோம். இங்கே கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு ஐநூறு குடும்பத்துக்கு மேலவே வசிச்சுட்ருக்கோம். இங்கே வந்து இந்த வெயில் டைமில் வந்து எங்களுக்கு பவர்லாம் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நாங்கள் அதிகமாக பவர் கேட்டதுனால எங்களுக்கு பவர் பண்ணி கொடுத்துருக்காங்க, டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காங்க. காலையில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூலில் அனுப்பி விட்றதுக்கு, அது சமையல் செய்கிறதுக்குலாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் பவர் கட் ஆகிறதுனால. இப்போ அந்த பிரச்சனைலாம் இல்லை. ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா பசங்க படிக்கும்போது பவர் கட் ஆகுறது அது கஷ்டமாக இருந்தது. நாங்கள் கேட்டதுனால எங்களுக்கு ஓவர் லோட் லோடேஜ் பண்ணி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி கொடுத்ததுக்கு இந்த தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
என் பேர் மலைவேந்தன். நான் அம்பத்தூர் கோட்ட பொறியாளராக இருக்கேன். அம்பத்தூர் கோட்ட பொறியாளர் மட்டும் இல்லை, இந்த அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியோட நோடல் ஆஃபீஸராகவும் என்னை நியமிச்சிருக்காங்க. பொதுவாக வந்து திருச்சினாலே மலைக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. அதே போல் அம்பத்தூர்னு சொன்னோம்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களும் என்ன நினைப்பாங்கன்னா, இது ஒரு தொழிற்பேட்டை நகரம் அப்படின்னு நினைப்பாங்க. அது உண்மைதான். அம்பத்தூர் ஒரு தொழிற் தொழிற்பேட்டை நகரம் தான். ஏன்னா தொழிற்பேட்டைகள் நிறைந்த ஒரு நகரம். ஆனால் தொழிற்பேட்டை மட்டுமே கிடையாது. அம்பத்தூரை சுற்றிலும் நிறைய குடியிருப்புகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், மருத்துவமனைகள், புகழ்பெற்ற மருத்துவமனைகள், புகழ்பெற்ற பள்ளிகள், புகழ்பெற்ற கல்லூரிகள் மற்றும் வழிபாட்டு தலங்கள், இப்படி வணிக வளாகங்கள், இப்படி பல்வேறு வகைப்பட்ட நுகர்வோர்கள் இருக்கிற ஒரு இடம். கிட்டத்தட்ட அம்பத்தூரில் மட்டும் சற்றேறக்குறைய ரெண்டு லட்சம் மின் நுகர்வோர்கள் இருக்காங்க. அதனால் இங்கே வந்து பிரச்சனைகள் வந்து பல்வேறு பிரச்சனைகள் இங்கே இருக்குது. குடியிருப்போருக்கு இருக்க பிரச்சனை தனி, தொழிற்பேட்டைக்கு இருக்க பிரச்சனைகள் தனி, வணிக வளாகங்களுக்கு இருக்க மின்ச மின்சார பிரச்சனைகள் தனி, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பொதுவாக வந்து ஒரு மின்சாரம் பழுது ஏற்படுறதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று சாதனம், மின்சாதனத்தில் பழுது ஏற்படலாம், அல்லது மின்பாதைகளில் பழுது ஏற்படலாம். மின்சாதனம் அல்லது மின்பாதை, இதில் பழுது ஏற்பட்டால் தான் மின்தடங்கள் ஏற்படுறதுக்காக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து சரியான எங்களுடைய உயர் அதிகாரிகள், மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டு வழிகாட்டுதல் இதெல்லாம் கடைபிடித்து நாங்கள் வந்து அவங்களுடைய அவங்களுடைய அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் இதெல்லாம் கடைபிடிச்சி நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி பல்வேறு தரப்பட்ட அந்த நுகர்வோருடைய மின்சார குறைபாடுகளை நாங்கள் சரிப்படுத்துறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எடுத்துக்காட்டாக எடுத்தீங்கன்னா முன்னால் வந்து சாதாரண மின் மின்கட்டமைப்பு இருக்கும். டிபி ஸ்ட்ரக்சர், ட்ரிபிள் போல் ஸ்ட்ரக்சர்ஸ்னால் நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. இந்த ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதில் பழுது ஏற்படும். அங்கே இருக்க அந்த that is AB சுவிட்சும்பாங்க, காற்று திறப்பான். அந்த காற்று திறப்பானில் பார்த்தீங்கன்னா அதிகமான லோடு போகிறப்ப திடீர்னு பார்த்தா ஸ்பார்க் வரும், அதனால ஒரு மின்தடங்கள் ஏற்படும். அண்ட் then ஏதாச்சும் ஒரு பறவைகள் போய் அங்கே உட்காரும் ஏபி சுவிட்சில், அதனால் ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தவிர்க்கிறதுக்காக வேண்டி அம்பத்தூர் அதனை சுற்றியுள்ள அந்த நம்ம நம்ம சட்டமன்ற தொகுதிக்கு அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மட்டும் கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி ஐந்து இடங்களில் ரிங் மெயின் யூனிட்ஸ்னு ஒரு புதுசாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய இடத்துல இரநூத்தி எழுபத்தி ஐந்து இடங்களில் கடந்த ஆண்டில் மட்டும் நாங்கள் வந்து ரிங் மெயின் யூனிட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மின் கம்பிகள் இருக்கு இல்லைங்களா, மின் கம்பிகள் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஏற்கனவே வந்து மெலிசான கம்பியாக இருந்திருக்கும், அதை தரம் உயர்த்தி seven over three point three five கண்டக்டராக போடுறது, பழுதடைந்த மின்கம்பிகளை மாற்றுறது, இது மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து நாங்கள் வந்து மின்கம்பிகளை மட்டுமே நாங்கள் மாற்றிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி மூணு கீழ் பதினொன்று டிஐ சைக்கிள் சப்ஸ்டேஷன், அந்த சப்ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருக்கிற அங்கே இருக்க thirty three K V breakers, eleven K V breakers அனைத்தையுமே புதிதான ஒரு பிரேக்கராக மாற்றி வச்சுருக்கோம். ஏன்னா அந்த பழைய பிரேக்கரில் இருக்கப்ப நிறைய அதில் மின்பழுது ஏற்பட்டுச்சுன்னா பிரேக்கரில் ஒரு மின்பழுது ஏற்பட்டுச்சுன்னா ஒரு ஏரியாவே எஃபெக்ட் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு பிரேக்கரில் சற்றேறக்குறைய ஒரு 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 நானூறு ஒரு ஐநூறு ஒரு கன்சியூமர்ஸுக்கு மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க எல்லாருமே எஃபெக்ட் ஆவாங்க. ஸோ பிரேக்கர்ஸை முதல்ல சரி பண்ணால் தான் அந்த டோட்டலாகவே மின்பாதை சரியாக இருந்தால் தான் மின்தடங்கள் இல்லாமல் கொடுக்க முடியும். ஸோ அந்த D I cycle thirty three bar eleven கேஎஸ்எஸ்ல இருக்க அனைத்து முப்பத்தி மூணு கேவி மற்றும் லெவன் கேவி அந்த அந்த விசிபி பிரேக்கர்ஸை மாற்றிருக்கோம். And then J J Nagar area, J J Nagar எஸ்எஸ்லையும் eleven KV breakers கிட்டத்தட்ட வந்து இருக்கிற அங்கே இருக்க எல்லா லெவன் கேவி பிரேக்கர்ஸையும் நாங்கள் மாற்றிருக்கோம். அத்திப்பட்டில் ஒரு புதுசாக ஒரு சப்ஸ்டேஷன் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த பணிகள் நடந்துகிட்ருக்கு. One ten bar eleven K V substation. அந்த one ten K V eleven K V சப்ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட நாலு லெவன் கேவி மின்பாதைகளை நாங்கள் அங்கேருந்து கொண்டு வந்து அம்பத்தூர் பகுதி கொண்டு வரோம். அம்பத்தூர் பகுதி கொண்டு வந்து ஏற்கனவே அம்பத்தூர் பகுதியில் அதிகமாக எந்தெந்த மின்பாதைகளில் வந்து மின் மின்னோட்டம் அதிகமாக இருக்கோ அந்த மின்பாதைகளை இணைச்சி அந்த மின் that is அந்த மின்னோட்டத்தை that is அதில் இருக்க லோடை குறைச்சி ஓரளவுக்கு ஒரு stabilised and standard electricity supply தர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்துறதுக்காக ஒரு நாலு புதிய மின்பாதை வந்து போட்டிருக்கோம். அது இல்லாமல் அந்த ஒரகடம், மீனாம்பேடு இந்த பகுதியில் வந்து இருக்க பகுதிகளுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் அவங்களுக்கு இருக்க பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக வேண்டி தென்றல் நகர்னு ஒரு சப்ஸ்டேஷன் போடுறாங்க திருமுல்லை வாயிலில். அங்கேருந்து மூணு லெவன் கே மின் பாதைகளை கொண்டு வந்து அது பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஜேஜே நொளம்பூர்னு ஒரு எஸ்எஸ் இருக்குது. அங்கே வந்து ஒரு புதுசாக ஒரு one ten K V sixteen M A ஒரு பவர் டிரான்ஸ்ஃபார்மர் நிறுவியிருக்கோம். அது வேறு பகுதியாக இருந்தாலும் அங்கேருந்து ஒரு லெவன் கேவி ஃபீடர்ஸு நம்ம கொண்டு வந்து ஜேஜே நகர் பகுதியில் இருக்க கொஞ்சம் மின் மின்சாரத்தெல்லாம் கொஞ்சம் that is ஒரு சீரான மின்சாரம் வழங்குறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிகிட்ருக்கோம். இதனில் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் பகுதியில் வந்து ரெண்டு புதிய thirty three bar eleven K V substation வர்றதுக்கான அனுமதி பெறப்பட்டிருக்கு. That is third சத சதனமணின்னு ஒரு இடம், அண்டு then வந்து மண்ணூர்பேட்டை, அந்த ரெண்டு இடத்துலையும் வந்து போடுறதுக்கான மின் that is மின் துணை மின் நிலையம் வர்றதுக்கான ஒரு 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 அனுமதி பெற்றிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொரட்டூர் பகுதியில் ஒரு four hundred bar two thirty bar one ten bar thirty three bar thirty three K V வலிம காப்பு துணை மின் நிலையம்னு சொல்லுவாங்க. கேஸ் இன்சுலேட்டட் சப்ஸ்டேஷன் ஒரு புது வகை சப்ஸ்டேஷன். அது வந்து நவீன நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய சப்ஸ்டேஷன். அந்த ஒரு சப்ஸ்டேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இந்த பகுதியில் வந்து ஃபோர் ஹண்ட்ரடே கிடையாது. அம்பத்தூர் பகுதியில் ஃபோர் ஹண்ட்ரட் கேவி வோல்டேஜே கிடையாது. ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் கேவியை கொண்டு வந்து ரெண்டு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்இஏ டிரான்ஸ்ஃபார்மர் போடுறாங்க. ஸோ அந்த துணை மின் நிலையம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் எம்இஏ ஆயிரம் எம்இஏ மின்பளுவை விநியோகிக்கத்தக்க அளவில் ஒரு பலம் வாய்ந்த ஒரு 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 மின்க மின் துணை துணை மின் நிலையம் அந்த ஒரு கட்டமைப்பு அங்கே வருது. அதுங்க நடந்துகிட்டு இருக்குது, அந்த ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. அது கூடிய சீக்கிரத்தில் அது நிறைவு பெற்று நிறைவு பெற்ற தருவாயில் இருக்குது. ஸோ அது வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இந்த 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 வரும் ஒரு ஒரு வரும் மாதங்களில் வந்துருச்சுன்னா இன்னமும் இந்த ஏரியா பலப்படுத்தப்பட்டு மின்சாரம் வந்து சீரான முறையில் அம்பத்தூருக்கு வழங்கப்படும். அம்பத்தூர் பகுதியில் வந்து இப்போ வந்து க காம்போசிட் ஃபீடர்ஸாக இருக்குது. காம்போசிட் ஃபீடர்ஸ்னால் ஓவர் ஹெட்டும் இருக்குது, அண்டர் கிரவுண்டும் இருக்குது, கலந்து இருக்குது. இப்போ சில பகுதிகள் எடுத்திங்கன்னா இந்த ஜேஜே நகர் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான பகுதிகளில் வந்து ஹெச்டி மட்டும் ஓஹெச் பண்ணியிருப்போம், ஹை டென்ஷன் மட்டும் யூஜி பண்ணியிருப்போம், லோ டென்ஷன்லாம் ஓவர் ஹெட் லைனில் இருக்கும். அதே போல் அந்த அந்த பாடி இந்த ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோட்டலாகவே ஓஹெச்சாக இருக்கும். அதே போல் ஒரகடம் இந்த மீனாம்பேட்டை ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஹெச்டி வந்து சில இடங்களில் மட்டும்தான் அண்டர் கிரவுண்டாக இருக்கும், ம மற்ற இடங்கள்லாம் பார்த்தா ஓஹெச் தான் போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், அம்பத்தூர், மேனாம்பேடு, அப்புறம் வந்து நம்ம நம்ம ஜேஜே நகர், பாடி, கொரட்டூர், இந்த மாதிரி அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிகளில் இருக்க எல்லா இடத்துலையுமே அனைத்து இடங்கள்லையுமே நம்ம வந்து that is மின்கம்பிகளை புதைவடங்களாக மாற்றுறதுக்கான ஒரு திட்ட மதிப்பீடு வந்து அனுமதி பெறப்பட்டிருக்கு. இது வந்து ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட நாங்கள் சொல்லி சட்டமன்ற உறுப்பினர் வந்து சம சட்ட சட்டசபையில் பேசியிருக்காங்க. பேசி மாண்பு மின்சாரத்துறை அமைச்சர்கள் வந்து அதுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோமீட்டர் உயர் அழுத்த மின்பாதைகள் வந்து தாழ்வு அழுத்த மின்பாதையில் மாற்ற போகிறோம். ஒரு ஆயிரத்தி நூறு மீட்டர் கிலோமீட்டர் ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் அது இரநூத்தி ஒம்பது கிலோமீட்டர் உயரழுத்த மின்பாதைகளை வந்து தாழ்வழுத்த மின்பாதைகளை அந்த பகுதியில் மாற்ற போகிறோம். அதே போல் ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தாழ்வழுத்த மின்பாதைகளை வந்து உயரழுத்த மின்பாதை யூஜி கேபிளாக மாற்றுறதுக்கான அந்த இது வந்து திட்ட அனுமதி வந்து கிடச்சிருக்கு சார். அந்த பணிகள் வந்து இனி வரும் காலத்தில் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை வந்து மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் வந்து சட்டசபையில் பேசி மாண்பு மின்சாரத்துறை அமைச்சர்கள் வந்து அதுக்கு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அது அது ஒரு நடைபெற இருக்குது சார்.
என் பேர் சுரேஷ். நான் திருவாங்கட நகரில் பல வருடங்களாக இருந்தேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் பேக் வந்து ஒரு பெரிய மழை நேரத்தில் மூணு நாலு லேம்ப் அந்த போஸ்ட் இபி போஸ்ட்லாம் கீழே விழுந்துடுச்சு. அதனால் என்டையர் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வீடு இருக்குது கிட்டத்தட்ட இந்த ஊர் காலனியில். எல்லாருக்குமே பவர் டிஸ்டர்ப்ட் ஆகி போயிடுச்சு. இந்த பவர் டிஸ்டர்ப்ட் ஆனோடனே மரங்கள் மேலே விழுந்து, மரம் அவென்யூ ட்ரீஸ் விழுந்து அது பவர் லைன்லாம் உடஞ்சி விழுந்துடுது. நாங்கள் மூணு நாலு நாட்கள் வந்து பவர் ரெஸ்டோர் ஆகிறதுக்கு நினச்சோம். ஆனால் E B department they raise they raise up to the அக்கேஷனுங்கிறது வந்து அன்றைக்கி தான் ப்ரூவ் பண்ணினாங்க. ஏடி ஏஇ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ டூ வீக்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ரோடுன்னு ஒரு ரோட்டில் வந்து நைட்டு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பஸ்ட் ஆகி ஃப்ளேம்ஸில் போயிடுச்சு.
எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அந்த லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கூட பார்த்தீங்கன்னா we have the privilege of calling A E and A D at that night or late night also. They pick the phone. இமீடியட்டாக இபி டிபார்ட் ஸ்டாஃப்லாம் வந்தாங்க. ஃபயர் சர்வீஸ்லாம் கூட டிராஃப்ட் பண்ணி வர வந்து அந்த ஒன் ஹவரில் பவர் ரெஸ்டோர் பண்ணினாங்க.
எங்கள் பகுதியில் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து அடிக்கடி நான் கோவிலில் பணியாற்றிட்டு இருக்கேன். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அடிக்கடி கோவில் பக்கம் வருவாங்க. வந்த உடனே இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ரொம்ப நாள் ஆனதுனால அடிக்கடி காக்கா குருவிகள்லாம் மேலே உட்காந்து அந்த பொறி பறந்துக்கிட்டு இருக்கும். ஜனங்கள்லாம் பயந்து அலறி ஓடுவாங்க. இப்போது இடைப்பட்ட காலத்தில் இந்த அரசாங்க முயற்சியால் இப்போ புதிதாக பாக்ஸ் டைப்பில் எல்லாம் உள்ளே வச்சு பண்ணிட்டாங்க. இந்த அமைப்பால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, மக்களும் நல்லபடியாக வந்து போகிறாங்க. இதற்கு தமிழக அரசுக்கு எங்கள் பகுதி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் வணக்கம். அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி மிகப்பெரிய தொகுதியாக இருக்குது. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா Korattur, Oragadam, J J Nagar, Ambattur industrial estate, Ambattur மற்றும் கள்ளிக்குப்பம் போன்ற கிராமங்களை உள்ளடக்கிய பெரிய நகரமாக இந்த நகரம், ஏறக்குறைய மக்கள் தொகை அதிகமாக உள்ள இந்த அம்பத்தூர் பகுதியில் நிறைய தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. அதே நேரத்தில் மருத்துவமனைகள், பல்வேறு பள்ளிகள், ஐடிஐ, இப்படி அதிகபட்சம் ஆனால் இங்கே அனைத்து ப வளர்ச்சிக்கு வேண்டான பணிகளை கொடுக்கின்ற இந்த பகுதியாக திகழ்கிறது. குறிப்பாக மாண்புமிகு நம்முடைய முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதியிலும் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் என்ற வகையில் இந்த நமக்கு குறிப்பாக மின்மிகை மாநிலமாக திகழ வேண்டும் என்ற நோக்கத்தாக தொடர்ந்து அமைச்சர் அவர்களும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்ததன் காரணமாக அம்பத்தூர் பகுதியில் பொறுப்பேற்ற முதல் கொண்டு த மின்தடைகள் ஏற்பட்ட காலங்களிலிருந்து இப்பொழுது பார்த்திங்கன்னா சீரான ஒரு மின் மின்நிலையை அடைகின்ற வகையில் நடவடிக்கை எடுத்து நட நல்ல ஒரு முயற்சியோடு செய்து செய்யப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது ஏறக்குறைய நூற்றி எழுபத்தஞ்சு மின்மாற்றிகளை அம்பத்தூர் பகுதியில் இதுவரையில் மாற்றப்ப டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஆர்எம்யூ அது ஏற்கனவே இருந்தாலும் கூட அது முறையான முறையில் அது நடவடிக்கை எடுக்காதனால் மாண்புமிகு முதல்வர் பொறுப்பேற்றது வந்து அதிகாரிகள் மற்றும் தொழிலாளர்கள் மிக வேகமாக அம்பத்தூர் பகுதியில் சுமார் நூற்றி நா நானூற்றி பத்து ஆர்எம்யூகளை நிறுவப்பட்டு தடையில்லாத மின்சாரம் செல்கின்றன. மீதம் இன்னும் ஒரு தொண்ணூறு ஆர்எம்யூகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதையும் விரைவாக செயல்படுவார்கள் என்று இந்த அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் நீர் தேங்கியிருந்த பகுதிகளெலாம் தொடர்ந்து அவர் நடவடிக்கை காரணமாக சுமார் நானூற்றி ஐம்பது பில்லர் பில்லர்கள் உயரத்தை ஏற்படுத்தி ரெண்டு மீட்டர் அளவுக்கு உயரத்தை ஏற்படுத்தி விட்டு தடையில்லா மின்சாரமும் தொடர்ந்து வழங்கப்பட்டிருக்கின்றன. மேலும் மேல்நிலை மின் மின்கம்பிகள் ஏற்கனவே நான் சட்டசபையில் பல முறை அந்த இதை கேட்டதுனால அமைச்சர் அவர்களும் பதில் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இந்த வந்து அண்டர் கிரவுண்ட் கேபிளை உடனடியாக நடு நிறுவதற்காகவும் சட்டசபையில் அறிவித்ததன் காரணமாக அந்த பணிகள்லாம் மிக வேகமாக நடைபெறுவதற்கான உத்தரவையும் நமக்கு வழங்கியிருக்காரு. இந்த ஆண்டே அந்த பணிகள் துவங்குவதாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பொறுப்பேற்ற உடனே அந்த மக்கள் பகுதியில் இந்த பக்கத்தில் வந்து நிறைய பிரச்சனைங்க வந்து இருந்தது. அந்த பிரச்சனைகள்லாம் உடனுக்குடன் நம்ம அதிகாரிகள் தொடர்பு கொண்டு, குறிப்பாக பார்த்திங்கன்னா அம்பத்தூர் ஒரகடம் ஏடி அவர்கிட்ட பேசும்பொழுது அந்த பகுதியில் வந்து நிறைய இது சரியான மின்வெட்டு நிறைய இருக்குது. அது குறிப்பாக அந்த இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் தேவைப்பட்டதன் காரணமாக அவர்கிட்ட உடனே சொன்னதுன்னா, அந்த வளர்மதி நகரில் வந்து வேளாங்கண்ணி தெரு, அது மாதிரி ஏகே நகரில் மற்றும் Oragadam bus stand doctor Ambedkar சிலை எதிர்க்க ஒரு ஆர்மி ரொம்ப ச சிதலமடைந்தது. அதெல்லாம் சுட்டி காட்ட பத்திரிகையில் வந்ததெல்லாம் உடனே சொல்லும் பொழுது உடனே அந்த பணியினை வந்து அந்த அதிகாரிகள் செஞ்சு அதை முடித்தது வந்து அது நமக்கும் அரசுக்கும் பெரிய பேருதவியாகவும் பேராகவும் இருந்தது. இதில் குறிப்பாக இன்னும் அந்த பகுதியில் பார்த்தா ஏழு டிரான்ஸ்ஃபார்மர் மாற்ற வேண்ட பணியும் இப்போ நடந்து நடைபெற்றிருக்கின்றன. அதே போல் இந்த பக்கம் ஏடி அம்பத்தூர் விஜயகுமார் அந்த சைடில் கூட பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நேரு நேரு தெரு, இந்திரா நம்ம இந்திரா நகர் பகுதியெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படுதுன்னு சொன்னோம். உடனே சொல்லும் பொழுதே அதை பார்த்தாங்க. நம்ம கொரட்டூர் ஏடியை பொறுத்தவரை நம்ம அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்தா நீண்ட நாளாக வந்து பவர் இல்லாமல் இருட்டில் இருக்கும். ஒரே கம்ப்ளைண்ட்டு பத்திரிக்கையில் போட்டிருந்தாங்க. நம்ம நிறைய நம்ம இப்போ டிவிலெல்லாம் கூட அறிவிச்சிருந்தாங்க. அதில் அந்த பிரச்சனை சொன்ன உடனே உடனே அந்த நம்ம டிரான்ஸ்பா டிரான்ஸ்போர்ட்டு அதிகாரிங்க மற்றும் நம்ம இபி அதிகாரிகள் ஏடி இவங்கெல்லாம் அதை உடனுக்குடனே அந்த பணியினை செஞ்சு மக்களுக்கு அதை எடுத்து சொல்லி அது அதனால் வந்து அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக எனக்கும் அந்த ஒரு பெரிய பெயர் எனக்கு கிடச்சிருக்கு. எனவே ம இந்த பகுதியில் வந்து அதிகாரிகளை பொறுத்தவரையிலும் ஒரு சிறப்பான முறையில் அந்த பணியாற்றுறேன். குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நம்முடைய அமைச்சர் மின்வாரியத்துறை அமைச்சர் அவர்கள் மிக சிறப்பான பணியினை சுமார் இரநூத்தி நா முப்பத்தி நாலு தொகுதியிலும் பண்ணால் கூட குறிப்பாக என்னுடைய பகுதியில் அவர் என்னென்ன செஞ்சார்ன்றதை ஒரு புக்லெட் போட்டு அதில் என்னென்ன பணி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அதிகாரிகளோடு இணைஞ்சு அந்த ஒரு புக்கு கொடுத்து உண்மையிலேயே சட்டசபையில் வந்து அந்த இதெல்லாம் வாங்கும்போது எங்களுக்கு பெருமையாக இருந்தது. குறிப்பாக அவர் வந்து அறிவிச்சிருக்கிற அந்த இதில் வந்து ஒவ்வொரு தொகுதிக்கு ஒரு நோடல் ஆஃபீஸர்ன்ற இதில் வந்து அவர் போட்டதுனால குறிப்பாக அம்பத்தூர் பகுதியில் போட்டிருக்க நம்ம நோடல் ஆஃபீஸர் அந்த இதை பணியில் அவர் செய்யும்போது அவர்கிட்ட சுட்டி காட்டி அவர்கிட்ட சொல்லும் பொழுதும் மிக வேகமாக அந்த பணிகளை செஞ்சு உடனே அவர் மேலே இருக்கிற நம்ம ஏதாவது ஒரு சொ சொல்லும் பொழுதும் கெம் ஏடி ஏஇ அவங்கள நான் தனித்தனியாக சொல்ல முடியாது, நம்ம ஒரு நேரடியாகவே நோடல் ஆஃபீஸர் சொல்லும் பொழுது எல்லா பணியும் வேக வேகமாக அவரே அந்த வேலையை முடித்து கொடுக்குற அந்த ஒரு சிறப்பான ஒரு வழிவகை செஞ்சுருக்க மாண்புமிகு அமைச்சர் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லி ஒரு இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த அமைச்சருக்கும் அதே நேரத்தில் இந்த பகுதிகளை சிறப்பான முறையில் செய்திருக்கிற நோடல் ஆஃபீஸர் உள்ளிட்ட ஏடிஏ தொழிலாளர் மற்றும் கீழ் லெவலில் இருக்க நம்ம அதிக தொழிலாளர்கள் அனைவருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு அவங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை.
மிளிரும் மின்சாரத்துறையின் நடவடிக்கைகளால் மாற்றமடைந்துள்ள மற்றும் ஒரு தொகுதி குறித்து வரும் வாரங்களில் காணலாம். இது ஒளிரும் தமிழ்நாடு.